அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாம்.
எல்லாம் வல்ல ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உங்களுக்கு உண்டாக இறைவனை பிரார்த்திக்கிறேன். அதாவது தௌஹீத் ஜமாத், சுன்னத் ஜமாத்துன்னு ரெண்டு பிரிவு, இன்னும் நிறைய பிரிவுகள் இருக்குது. நாங்கள் புதுசாக இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டோங்க. நாங்கள் வந்து ஒரு 6 மாதம் தான் ஆகுது. ஃபேமிலியோட என்னுடைய மனைவி எல்லாருமே வந்து இந்துஸ் தான். அவங்க பேர் நித்திய கல்யாணி, என்னோட வானவ, இப்படி குழந்தைங்க பிறந்ததும் இந்துக்களாக தான் பிறந்தது. இப்போ நாங்கள் அந்த ஒரு நண்பர் அண்ணல் முகமதுங்கிறவர் எனக்கு, நாங்கள் ரெண்டு பேரும் பேசிக்குவோம். நாங்கள் கோயிலில் இருக்கும்போது இந்த மாதிரி கோயிலில் இருக்கும்போது நிறைய பேர் என்னை சத்தம் போடுவாங்க. 4 கோயில் என்னை மாற்றிருக்கிறாங்க. வருவாங்க, எலுமிச்சை பழம் கேட்பாங்க. எப்போ இது வெறும் பழம் தான், இதை கடையில் போய் 1 ரூபா கொடுத்து வாங்கிக்கலாம், இதுக்கு 10 ரூபா கொடுக்குறேன்னு கேட்பேன். இதனாலே என்னை கோயிலை விட்டு மாற்றிடுவாங்க. இப்படிலாம் இருந்து இப்போ சைவ சித்தாந்தம் படிச்சிருந்தேன். அப்போ அவன் இது மாதிரி நான் அவர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது அவர் சொன்னார், இந்த குரானை கொஞ்சம் படிங்க, அதோடைய விளக்கங்களை கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கொடுத்தாரு. நான் வாதம் பண்ணுறதுக்காகவே சைவ சித்தாந்தத்துலேயும் ஒரு கடவுளுங்கிற கொள்கை தான் இருக்குது, அது மக்கள் புரிஞ்சுக்கிடலை. அப்போ இஸ்லாத்துலேயும் அதே தானே இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த ஒரு கடவுள் கொள்கை மட்டுமே விளக்கத்துக்கு கொண்டு வந்து இதை ஒரு இதாக நான் எடுத்துக்கிட்டு வந்தேன். எடுத்துகிட்டு வந்து வீட்டில் படித்து 2வது அத்தியாயம் படிக்கும்போது இஸ்லாத்துக்குள்ளே வந்தேன். தொழுகைக்கு போயிட்டேன். எங்கள் வீட்டுக்காரமால ரொம்ப சத்தம் போட்டு பெரிய பிரச்சனையெல்லாம் நடந்து இன்றைக்கி என்னோடய சகோதரிக்கு இன்றைக்கி திருமணம், என்னை கூப்பிடலை. அந்த அளவுக்கு ஒரு வெறுப்பில் இருக்கிறாங்க குடும்பத்தில் எல்லாரும். இப்போ உங்களை பார்த்து தான் நான் ஒவ்வொரு விஷயங்களும் கற்றுக்கிடணும். ஒவ்வொரு முஸ்லீம்களையும் பார்த்து அவங்களுடைய செயல்பாடுகளை பார்த்து அவங்க இப்போ குர்ஆன் ஹதீஸ்லாம் நான் எல்லாத்தையும் படித்து உள்ளே வர்றதுங்கிறது வந்து ரொம்ப அல்லாஹ் தஆலா எனக்கு அந்த ஒரு நாட்டத்தை கொடுத்துருந்தா அது நடக்கலாம். ஒவ்வொரு விஷயங்களும் கேள்வி ஞானத்தில் தான் நான் அதிகமாக தெரிஞ்சு கொள்ள முடியும். படித்து தெரிஞ்சுக்கிறது வந்து என்னோட கம்மி தான். அப்படி இருக்கும்போது இந்த தொப்பி அணியக்கூடாது, அப்படி தொப்பி அணியிறது வந்து தொப்பி அணியக்கூடாதுன்னு சொல்லலை, தொப்பி அணிஞ்சும் தொழுகலாம், தொப்பி அணியாயும் தொழுகலாம், இது ரெண்டு விதமாக தொழுதுக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நான் வந்து தொப்பி அணியிறது வந்து நான் ஒரு இஸ்லாமியன்னு சொல்லிக்கிறது ரொம்ப பெருமைப்படுறேன். நான் ஊருக்கு போயிருந்தப்போ கூட தொப்பி போட்டிருந்தேன். மதுரை எனக்கு ஊர். அப்போ எங்கள் குடும்பத்தார் எல்லாருமே ரொம்ப வெறுப்பாக என்னைய பார்த்தாங்க. ஆனால் நான் ஒரு இஸ்லாமியன்னு சொல்லிக்கிறதுக்கு முழுக்க முழுக்க நான் பெருமைப்படுறேன். அப்படி இருக்கும்போது இந்த தொப்பி ஒரு ப்ராப்ளம் இங்கே இஸ்லாத்துக்குள்ளே. இந்த கையாடி தொழுகிறது அதோட விளக்கம் கொடுத்துட்டீங்க, அது என்ன திருப்திகரமான விளக்கமாக இருந்தது.
இப்படி சின்ன சின்ன விஷயங்களெல்லாம் உங்களை பார்த்து தெரிந்து கொள்ள வேண்டியது இருக்குன்னா இந்த தொப்பியை பற்றி எனக்கு கொஞ்சம் சொல்லுங்கள். அப்படி அணிஞ்சிக்கிட்டு தொழுகலாமா? இல்லை சப்போஸ் நான் போன இடத்துல இல்லை, என் கைவசம் இல்லை அப்படின்னா நான் அந்த இடத்துல தொழுகலாமா? இல்லை நான் ஒரு இடத்துக்கு சென்று கொண்டிருக்கும் போது அங்கே பள்ளிவாசலே இல்லை அப்படின்னா நான் அந்த இடத்துல ஒரு ஓரத்தில் திண்ணை ஓரமாக கூட விரித்து கொண்டு தொழுகலாமா? இந்த மாதிரி தொழுகை நடத்துறதுனால சரிதானா அப்படிங்கிற விளக்கங்களும் எனக்கு சொல்லுங்கள்.
நல்லது.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாம். அன்பானவர்களே, சகோதரர் அருமையான கருத்துக்கள்லாம் சொன்னாங்க. அவங்க இருந்த நிலைப்பாட்டையும் இப்பொழுது மேற்கொண்டிருக்கிற நிலைப்பாட்டையும் நமக்கு தெளிவாக எடுத்து சொன்னாங்க. உண்மையிலே இறைவன் அவர்களுக்கு ஒரு நற்பேற்றினை வழங்கியிருக்கிறான் என்பதனுடைய வெளிப்பாடு அடையாளம்தான் அவர்கள் இந்த இறைவனால் ஒப்புக்கொள்ளப்பட்ட இஸ்லாத்தை அவர்கள் ஏற்றுக்கொண்டது. இதில் சந்தேகமே கிடையாது. இறைவன் சிலரை தேர்ந்தெடுக்கிறான் நல்வழிக்கு, அவர்களை தேர்ந்தெடுத்திருக்கிறான். அந்த அவர்கள் அவர்களுடைய குடும்பத்தினர்கள். இந்த முத்துக்கள் ரத்தனங்கள் இறைவனால் என்றைக்கும் முடிவு செய்யப்பட்டவர்கள் தான். இவங்கெல்லாம் இஸ்லாத்துக்கு வருவாங்க, இந்த நேரு வழியை பின்பற்றுவாங்க, ஒப்புக்கொள்வாங்க என்று இறைவன் ஏற்கனவே அவர்களை தேர்ந்தெடுத்து எழுதி வைத்தது தான் இப்போ நடந்துகிட்டு இருக்குது. சரி, இப்போ அவங்க ஒரு சில விஷயங்களுக்கு நமக்கு தெளிவு பெற கேட்டாங்க. இப்போ தொப்பி அப்படிங்கிற மெயினாக கேட்டாங்க. தொப்பிங்கிறது ஒரு அடையாளம் தாங்க. ஒவ்வொன்றுக்கும் ஒரு அடையாளம். இப்போ ஸ்கூலில் பிள்ளைகள் படிக்கும், ஒவ்வொரு ஸ்கூலுக்கும் ஒரு யூனிஃபார்ம். அவங்ககிட்ட போய் கேட்கக்கூடாது, என்னங்க நீங்கள் ப்ளூ கலர் தான் போடணும், ஒயிட் கலர் தான் போடணுங்கிறீங்களே, அது குரானில் இருக்குதா ஹதீஸில் இருக்கா? அவங்க கேட்க மாட்டோம். அவங்க சொல்லுவாங்க, எங்கள் ஸ்கூலுக்கு ஒரு அடையாளத்தை நிறுத்துங்கிறோம். ஒரு பிள்ளைய இந்த யூனிஃபார்மை பார்த்துட்டாலே இந்த ஸ்கூலில் படிக்கிற பிள்ளை முடிவுக்கு வந்துடும். அந்த மாதிரி தான் டாக்டர்கள், அவங்களுக்குண்டு ஒரு ட்ரெஸ்ஸு. இல்லை ஒரு டாக்டர் நம்மள ஒரு ஆள் படிச்சுக்கிட்டு இந்த ட்ரெஸ்ஸெல்லாம் போட மாட்டாங்க. ஏங்க குரானில் இருக்குதா டாக்டர்லாம் இந்த ட்ரெஸ் போடணுண்டு, ஹதீஸில் இருக்குதா எல்லாம் போடணும். மாடர்ன் டாக்டர்கள் என்பதுக்கு மக்களுக்கு வந்து அடையாளப்படுத்த ஒரு ட்ரெஸ்ஸு வகுக்கப்பட்டு விட்டது. அதே போலதான் வக்கீல் ஒரு அடையாளம் தான் இது. நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க, இந்த அடையாளம் தான் சொல்லியிருக்கிறாங்க. ஃபர்கு மா பைனனா வ பைனல் முஷ்ரிகீன் அல் அமாயிமு அலல் கலானிசி. நமக்கும் இறை மறுப்பாளர்களுக்கு மத்தியில் இருக்கிற வெளிப்படை வேறுபாடு தொப்பி அணிந்து அதுக்கு மேலே தலைப்பாகை அணிவது அப்படின்னு சொன்னாங்க. திருமிதியில பதிவு செய்யப்பட்டது. காரணம், அன்றைக்கு அரபு மக்கள் எல்லாம் தலைப்பாகை அணிகிற பழக்கம் இருந்து, ஏன்னா அது வெப்பம் உள்ள இடம், பாலைவன பகுதி. இன்னைக்கு கூட ராஜஸ்தான் மாநிலம் போகலாம், அங்கே இருக்கக்கூடியவங்க எல்லாம் அது எந்த சமயத்தை சார்ந்தவங்களா இருந்தாலும் சரிதான், இன்னும் சொன்னால் இஸ்லாமியர்களாகவே இருக்க மாட்டாங்க. ஆனால் ஒரு பெரிய தலைப்பா அணிஞ்சிருப்பாங்க. ஏன்னா தட்ப வெப்பக்கு நிலைக்கு தகுந்தவாறு தான் ஒரு பகுதியினுடைய ஆடைகள் அமையும். அதை நம்ம எல்லா இடத்துலையும் பார்க்கலாம். ஒரு ட்ரெஸ் எப்படி அங்கே உள்ள கிளைமேட் எப்படி அதுக்கு தகுந்தவாறு தான் இருக்கும். அதே போலதான் அரபிகள் அங்க சரியான பாலைவன பகுதி, கடுமையான வெயில், ஆனால் எல்லாம் தலைப்பாக தான் அணிஞ்சிருந்தாங்க. இஸ்லாம் வராத காலகட்டத்தில் நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஸ்லாத்தை கொண்டு வர்றாங்க. சிலர் ஏற்கிறாங்க, சிலர் ஏற்கலை. இந்த நிலையில ஏற்றவர்களும் ஏற்காதவர்களும் தலப்பாக தான் அணிஞ்சிருக்கிறாங்க. ட்ரெஸ் ரீதியில ஒரு வித்தியாசம் இல்லை. இப்ப நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உடை ரீதியில வித்தியாசம் கொண்டு வர நினைச்சாங்க, அடையாளத்துக்காண்டி. இப்ப பார்த்தோன்னே இப்ப அவங்களே சொல்றாங்கல்ல, நான் வந்து எங்க போனாலும் நான் தொப்பியோட தான் இருக்கிறேன். காரணம் என்ன? இப்ப அவங்கள சந்திச்ச உடனே நம்ம சலாம் சொல்லுவோம். ஏன்? அந்த தொப்பியை காட்டி கொடுத்துரும் ஒரு இஸ்லாமியர், உடனே அஸ்ஸலாமு அலைக்கும் என்ன அப்படின்னு நம்ம கேட்போம். இது போன்ற ஒரு அடையாளப்படுத்த சலாம் சொல்றாங்க, தொப்பி அணிந்து தலப்பா கட்டுங்க. மற்றவங்கெல்லாம் வெறும் தலப்பா மட்டும் கட்டிட்டு இருக்கிறாங்க. இஸ்லாத்தை ஏற்றவர்கள் தொப்பி போடுங்க, அதுக்கு மேல தலப்பா கட்டுங்கன்ட்டாங்க. ஒரு வித்தியாசத்தை நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் தொப்பி அணிஞ்சிருக்கிறாங்க. ஆனா தொழுகைக்கு அவசியமா அப்படின்னு கேட்டாங்க. தொழுகைக்கு அவசியம் இல்லைங்க. ஒரு ஆள் தொப்பியே போடாம தொழுதாலும் தொழுகை கூடத்தான் செய்யும், அவசியம்ங்கிறது இல்லை. அவசியம் என்ன? ஆண் மகனாக இருந்தா தொப்புளுக்கும் முழங்காலுக்கும் மத்தியில் இருக்கிற பகுதியில் மறைக்கப்பட்டிருக்கணும். ஏன் பெனியனே ஒரு ஆள் போடலன்னு வச்சுக்கிறோங்க, ஒரு வேட்டி மட்டும் கட்டிக்கிட்டாரு, தொப்புல முழங்கால மறைச்சிட்டாரு, தொழுகிறாரு, தொழுகை கூடுமா? கூடத்தான் செய்யும். ஆனா ஒரு அலங்காரத்தை விட்டுட்டார். ஏன்? இறைவனுக்கு முன்னால நிக்கிறோம். சாதாரணமா ஒரு உயர் பதவி உள்ள ஒருவரை சந்திச்சா அதுக்கு தகுந்தவாறு ட்ரெஸ் போட்டுக்கிட்டு நம்ம சந்திக்கிறோம். ஏன்? அதுதான் ஒரு கண்ணியம்ங்கிறதுனால அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், ஹுது ஜீனத்தக்கும் அந்த குல்லி மஸ்ஜிதின், நீங்கள் பள்ளிக்கு வருகை தருகின்ற போது அலங்காரத்தோடு வாருங்கிறான். அதனாலதான் நம்ம சட்டையெல்லாம் போட்டுக்கிட்டு ஒரு அலங்காரமா நம்ம போறோம். அதே போலதான் இந்த தொப்பி அப்படிங்கிறது, இந்த தொப்பி அப்படிங்கிறது ஒரு அலங்காரத்தில் கட்டுப்பட்டது. அதன் அடிப்படையிலே தான் நம்ம வந்து தொப்பியை போட்டுக்கிட்டு போறது சிறந்தது அப்ப நம்ம சொல்றோம். அதன் அடிப்படையில் இன்னும் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லிட்டு நம்ம எல்லாம் தொழுகைக்கு போயிடலாம். இப்ப இன்னும் ஒரு செய்தி என்னன்னு கேட்டா, நம்ம தொழுகைக்கு தொழுகிறதா இருந்தா பள்ளிக்கு போய் தான் தொழுகணுமா, எங்க இருக்கிறோமோ அங்கேயே தொழுது கொள்ளலாமான்னு கேட்டாங்க. எங்க வேணுமாலும் தொழுது கொள்ளலாம். ஆனா தொழுகிற இடம் சுத்தமா இருக்கணும். நம்ம மார்க்கத்துல உடை சுத்தம், உடல் சுத்தம், இடம் சுத்தம், மூணு இருக்கணும். அப்பதான் தொழுகை நிறைவேறும். நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஜுஇலத் லி அல் அர்து மஸ்ஜிதன் வ தஹூரா, மண்ணுலகம் முழுவதும் தொழும் இடமாக எனக்கு ஆக்கப்பட்டிருக்கிறது புகார்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு. மற்ற சமூகம் எல்லாம் பிரார்த்தனை நேரம் வந்துட்டா அந்த குறிப்பிட்ட இடத்துக்கு தான் போகணும், ஆலயத்துக்கு போகணும், அங்கதான் செய்யணும். இது முன்னும் நான் சமுதாயத்துக்கு இருந்தது. ஆனா என் சமூகத்துக்கு அப்படி இல்லை. மண்ணுலகம் முழுவதும் தொழுமிடம். இப்ப தொழுகை நேரம் வந்துட்டா கடையில் இருந்தாலும் சரி, நம்ம பயணத்தில் இருந்தாலும் சரி, ஒரு பஸ் ஸ்டாண்ட்ல இருந்தாலும் சரி, இடத்த ஒரு தொழுது நம்ம தொழுதுட வேண்டியதுதான். நமக்கு இடம் சுத்தமா இருக்கும், அதுதான் முக்கியம். அதனால பள்ளிக்கு வருகை தந்தால் ஏற்றமானது, அல்லாஹ்வுடைய இல்லமாச்சுல. அதனால வர முடியாத சூழ்நிலை இருந்தால் எங்க இடம் இருக்கோ தொழுதுட வேண்டியதுதான். எந்த வகையிலும் தொழுகை மட்டும் நாம் விட்டுவிடக்கூடாது அப்படிங்கிறத நாம் புரிஞ்சு கொள்வோம்.